அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஒரு மனிதன் பாலைவனத்தில் பயணம் மேற்கொண்டிருந்தான். அவனுடன் அவனுடைய ஒட்டகமும் அந்த ஒட்டகத்தில் அவன் அருந்துவதற்கு தண்ணீரும் உண்ணுவதற்கு உணவும் வைத்திருந்தான். களைப்படைந்த அவன் ஒரு இடத்தில் சாய்ந்து படுக்கலானான். ஒரு சிறிய தூக்கத்தையும் போட்டு விட்டான். தூங்கி முடித்த பிறகு தன் கண்களை விழித்து பார்த்தால் அவன் கொண்டு வந்த அந்த ஒட்டகம் காணோம். அவன் எடுத்து வந்த அந்த தண்ணீரும் உணவும் அந்த ஒட்டகத்துடன் காணாமல் போய்விட்டது. எனவே அவன் அதை தேடி புறப்பட்டான். அங்கும் இங்கும் என்று எல்லா இடத்திலும் தேடுகின்றான். அவனுக்கு அந்த ஒட்டகம் கிடைக்கவில்லை. அப்போது அவனுக்கு கடுமையான தாகமும் வெப்பமும் ஏற்பட்டது. நாம் முன்பிருந்த இடத்திற்கே சென்று விடுவோம் என்று நினைத்து திரும்பிச் செல்லுகின்றான். மீண்டும் அதே இடத்திலே ஒரு சிறிய தூக்கத்தை போடுகின்றான். பிறகு திடீரென்று கண் விழித்து பார்த்தால் அவனுக்கு அருகில் அந்த ஒட்டகம் இருந்தது. அதில் அவனுடைய பயண உணவும் நீரும் அப்படியே இருந்தது. கண்ணிமிகுந்த அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த சம்பவம் புகாரி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டுள்ள ஹதீஸ். இந்த ஹதீஸினுடைய இறுதியில் இவ்வாறு முடியும். அப்போது அவன் தனது ஒட்டகத்தாலும் உணவாலும் அடைகின்ற மகிழ்ச்சியை விட முஃமினான ஒரு அடியான் பாவ மன்னிப்பு கேட்டால் அல்லாஹ் இந்த மனிதனை விடவும் அதிகமாக மகிழ்ச்சி அடைகின்றான்.